Bible and science.
கர்த்தர் அறிவியல் சம்பந்தமாக வேதத்தில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் எழுதி வைத்திருக்கிறார், பின் நாட்களில் அவை மனிதர்களால் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது.
ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு மறைவில் மின்னும் நட்சத்திரம்.
இந்த நாளை நம்ம பார்க்குறோம்ல, நிறைய தேவ ஊழியர்கள், தேவ மனிதர்கள், நிறைய சபை தலைவர்கள், சபை மெய்ப்பர்கள் மறைந்திருந்து நிறைய காரியங்கள் செய்து கொண்டிருப்பாங்க. அவங்க அறிமுகம் இல்லாதவர்களா இருப்பாங்க. குறிப்பா கடைசி காலை எழுப்புவதற்கும் தேவ திட்டத்திற்கும் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு கர்த்தர் விரும்புகிற காரியத்தை நல்ல வைராக்கியத்தோடு செய்து கொண்டிருக்கிற தேவ ஊழியர்களை வெளியே கொண்டு வருவதற்காக தான் இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு நடைமுறை பேச்சு.
இந்த நிகழ்ச்சியுடைய தீமை என்னன்னா, நம்முடைய லைஃப்ல அப்பப்போ சில கொஸ்டின்ஸ்லாம் அது எழும்ப ஆரம்பித்திருக்கும். யார்ட்டுமே கேட்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். இது எப்படி நம்ம கேட்கறது, கேட்டா என்ன நினைப்பாங்க, இப்படிலாம் சில காரியங்கள் யோசித்து எல்லா சந்தேகத்தை நமக்குள்ளே வைத்திருப்போம். அது எல்லாவற்றையும் கலெக்ட் பண்ணி அதை குறித்து சில டிஸ்கஷன் இந்த நிகழ்ச்சியில செய்ய போறோம்.
ஒவ்வொரு திங்கள் கிழமையும் இரவு ஒன்பது மணிக்கு.
Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தாலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் வேதம் அறிவோம் என்ற நிகழ்ச்சியிலே திரும்ப உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் கடந்த வாரங்களிலே வல்லமுள்ள தேவ ஜனம் என்ற தலைப்பிலே, வல்லமை எதற்கெல்லாம் தேவை என்ற தலைப்பிலே நாம் பார்த்தோம். தேவனுடைய தீர்க்கதரிசி அவர்கள் அந்த காரியத்தை குறித்து பேசும்போது நாம் அந்த வல்லமை எதற்கெல்லாம் தேவை என்பதை பார்த்து தேவன் வெளிப்படுத்தின காரியங்களை வைத்து நாம் கொஞ்ச நேரம் அது ஆலோசனை பண்ணி நாம் பேச ஆரம்பித்தோம். இன்றைக்கு அதே மாதிரி புதிய நிகழ்ச்சிக்குள்ளே நாம் வந்து கடந்து வந்திருக்கிறோம். வருவதற்கு முன்பாக, இந்த புதிய நிகழ்ச்சியில் நம்ம கடந்து போவதற்கு முன்பாக நம்ம மத்தியில் இருக்கிற நம்ம சகோதர சகோதரி நான் உங்களுக்கு அறிமுகம் செய்து வைக்க ஆசைப்படுகிறேன்.
நம்ம மத்தியில ரூபன் வந்திருக்காங்க. Praise Lord Ruban, எப்படி இருக்கீங்க?
Praise லார்ட்ண்ணே, நல்லா இருக்கேண்ணே.
முதல்ல செந்தில் பேர் இருக்கார். Praise Lord brother Senthil. Sister Jeevitha அவங்க praise Lord.
Praise the Lord.
Sister Jesiya praise Lord.
Praise Lord.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டு ஒவ்வொரு வாரமும் இந்த நிகழ்ச்சி அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்குது. அநேகருடைய இமெயில நிறைய பேர் தெரியப்படுத்தியிருக்காங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இன்றைக்கு நாம் இந்த புதிய நிகழ்ச்சி, புதிய நிகழ்ச்சின்னா வேதம் அறிவோம் பழைய நிகழ்ச்சி தான். ஆனா புதிய தலைப்புல இன்றைக்கு நாம் பார்க்க போறோம். கடந்த வாரத்துல சிந்திக்கும் மனம் என்ற தலைப்பிலே தேவனுடைய தீர்க்கதரிசி ஐயா வின்சென்ட் சுகுமார் அவர்கள் அது எதெல்லாம் வந்து இந்த மனம் எதனால் சிந்திக்கிறது, எதை குறித்து சிந்திக்கிறது, எதனால் வருகிற பாதிப்பு என்ன என்பதை குறித்து கடந்த வாரம் பேசியிருந்தாங்க. அதுல இருந்து இன்னும் வேற ஏதாவது காரியங்கள் நம்ம பார்க்க முடியுமான்னு நிறைய அதுல வந்து பாயிண்ட் பேசியிருந்தாங்க. நம்ம இது வரைக்கும் நினைக்கவே முடியாது அப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நிறைய காரியம் பேசியிருந்தாங்க. அதை பார்த்தோன்னே இந்த காரியத்தை குறித்து நாம் ஏன் ஒரு ஸ்மால் டிஸ்கஷன் வைக்கக்கூடாதுன்னு யோசித்து இந்த தலைப்பை இன்றைக்கு பேச வந்திருக்கிறோம். நாம் அந்த தலைப்புகளை போறதுக்கு முன்பாக முதல்ல அந்த கிளிப்பையை நம்ம பார்க்க போறோம். ஐயா பேச கிளிப்பையை நம்ம பார்த்து அதுக்கப்புறம் நாம் கடந்து வர போறோம். வாங்க கிளிப்பிங்கை பார்ப்போம்.
வீண் சிந்தனைகள், சும்மா சிந்திப்போம் ஜஸ்ட், அது வீணான சிந்தனைகள், அதனால எந்த பிரயோஜனம் இருக்காது. அப்படியே கற்பனை உலகத்துல சிலர் சஞ்சரித்து கொண்டிருப்பாங்க. அப்படியே உட்கார்ந்துட்டான்னா அப்படியே அவர்கள் வெளியே பார்த்தீங்கன்னா சோம்பேறிகளை போல இருப்பாங்க. ஒரு வேலையும் செய்ய மாட்டா, அப்படியே உட்கார்ந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த சிந்தனை ஆபத்தானதெல்லாம் கூட கிடையாது, ஆனால் வீணானது. அது நடப்பதற்கு வாய்ப்பில்லை. எது எடுத்தாலும் கற்பனை, ஒரு கற்பனை உலகத்திலே சஞ்சரித்து கொண்டிருப்பாங்க. இது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வீண் சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்கும் போது தேவனுடைய பிள்ளைகளுக்கு என்ன ஆபத்து வருதுன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் வேதத்தை படிக்க முடியறதில்லை. ஒண்ணு, வேத வசனமோ கர்த்தருடைய காரியங்களோ அவருடைய மனதுக்குள்ளே போய் கிரியை செய்ய முடியாதபடிக்கு இந்த வீண் சிந்தனைகள் அவர்களை தடுத்து விடுகிறது. தேவனுக்கு அடுத்த காரியத்தை யோசிக்க முடியாமலும், தேவனுக்கு அடுத்த காரியங்களை குறித்து கவலைப்பட முடியாமலும் அவருடைய இருதயத்தின் எண்ணங்கள் அவர்களை வீணராக்கி விடுகின்றன. அவர்கள் தங்களுடைய இருதயத்தின் நினைவுகளால வீணரானார்கள்னு ரோமர் புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த வீணான சிந்தனைகளை கடைபிடிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வீணா போயிடுவாங்க. அவர்கள் எதற்கும் சம்பந்தம் இல்லாம, எதற்கும் பயனுள்ளவர்களாக இராம பொழுதன்னைக்கு உட்கார்ந்து அப்படி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இப்படிப்பட்டவர்கள் மனசளவில் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவர்களால ஆவிக்குரிய காரியங்களுக்கு இடம் கொடுக்க முடியாது. வேத வார்த்தைகள் அவர்களுக்குள்ளே கிரியை செய்ய முடியாது.
என்ன நேயர்களே, அந்த கிளிப்பிங்கை பார்த்தீங்க இல்லையா? இப்ப நம்ம அந்த கிளிப்பிங்கை குறித்து நாம் சில காரியங்களை பார்த்து ஆலோசனை பண்ணி நம் நிகழ்ச்சிக்குள்ளே கடந்து வரப்போகிறோம். நாம் அந்த காரியத்தை குறித்து நம்மோடு இருக்கிற சகோதரோடு இணைந்து, சகோதரியோடு இணைந்து நாம் இந்த காரியத்தை நாம் இப்போது பேச போகிறோம். அதில் ஐயா சொன்ன காரியம், சிந்திக்கிற மனம், அது நம்ம சிந்திக்கிற சிந்தை என்பது நியாய தீர்ப்புல கொண்டு வந்து நிறுத்தும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வார்த்தை வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருக்கு. ஒருவர் ஒரு கொலை செஞ்சுட்டாங்க, இல்ல ஒரு விபச்சார பாவம் பண்ணிட்டாங்க, அவங்க வந்து ஒருத்தரோட குடும்பத்தை கெடுத்துட்டாங்க, அந்த மாதிரி பாவங்கள் ஒரு சாபத்துக்கு நியாய தீர்ப்புல கொண்டு வர்றது வந்து நம்ம நார்மலா பார்க்குது. ஆனா சிந்தையில நாம் தவறு செய்யும் போது, சிந்தையில நாம் பாவத்தை செய்ய ஆரம்பிக்கும் போது என்னும்போது அது நியாய தீர்ப்புல கொண்டு வரும். நம்ம சிந்திக்கிற சிந்தனை குறித்து அவங்க ஐயா பேசும்போது அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அந்த சிந்தனை என்பது இயந்திரத்தினால பரிசோதிக்க முடியாதபடிக்கு அது வந்து யாருமே கட்டுப்படுத்த முடியாத ஒரு ஒரு காரியம். அது நம்ம என்ன சிந்திக்கிறோம் அப்படின்றத பத்தி நிறைய பேருக்கு வந்து அது தெரியாது. நாமும் பல இடத்துல நம்ம சிந்திச்சிருப்போம். நாம என்ன இந்த நேரத்துல நம்ம சிந்திக்கிறோம், பேசி கொண்டிருந்தாலும் பல நிகழ்ச்சியில கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவங்க என்ன சிந்தையோடு வந்து நிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது இல்லையா? சில பேர் ஆலயத்துக்கு வருவோம், ஜெபத்துக்கு வருவோம், ஆனாலும் மொபைல் போன்லயே உட்காந்துருப்பாங்க, பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க மைண்ட் வந்து வேற இருக்கும். அப்ப இந்த இந்த சிந்திக்கிற மனம் என்பது எப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்யும் தேவனுடைய பார்வையில் அப்படின்றதான் நம்ம பார்த்து வந்தோம். இன்றைக்கு நம்ம பார்த்ததுல நிறைய காரியங்கள் குறித்து ஐயா பேசினாங்க. அதுல வந்து அந்த சிந்தைகள், சிந்திக்கிற மனதுல மறைவா இருக்கிற எண்ணங்களை குறித்து நிறைய பேசினாங்க. அந்த மறைவா இருக்கிற எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா அதுல வந்து நம்ம பரிசுத்தவான்கள்னு நினைப்போம், அவங்க ரொம்ப பெரிய ஊழியக்காரன்னு நினைப்போம். ஆனா அவங்க மனதுல கூட இந்த மாதிரி தீமையான காரியங்கள்லாம் வருது அப்படின்னு சொல்லி, ஏன்னா அந்த சிந்தையை வந்து யாரும் கட்டுப்படுத்த முடியாது. அதுக்கு வந்து ஒரு ஒரு ஃப்ரேம் கிடையாது, அதுக்கு வந்து ஒரு ஸ்கேன் மிஷின் கிடையாது. அப்போ அது வந்து எல்லா இடத்துலயும் பறந்து இருக்கிறது. அப்போ இதுல வந்து இன்னைக்கு நம்ம பார்க்கல வந்து அந்த சிந்திக்கிற மனம், நம்ம சிந்திக்கிற சிந்தனை என்பது அதை நியாய தீர்ப்புல கொண்டு வரும்ன்றதான் இன்னைக்கு தலைப்பு. இதை குறித்து நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்பாக நீங்க இதை குறித்து என்ன அஹ் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம நேயர்களுக்கும் அதை கேட்கலுக்கும் அது வசதியா இருக்கும்.
ஒவ்வொரு காரியங்கள் வந்து பார்க்கும் பொழுது நம்மளுடைய பர்சனல் லைஃப்ல நான் எந்த விதத்துல இருக்கிறேன், நான் சிந்திக்கும் பொழுது அது எதை வந்து தொடுது அப்படின்னு சொல்லி நான் ஒவ்வொரு விஷயங்களையும் தான் தியானிக்க எனக்கு கர்த்தர் வந்து உதவி செஞ்சாங்க. அப்படி நான் தியானிக்கும் பொழுது இந்த மத்தேயு ஆறு முப்பத்தி ஒண்ணுல கர்த்தர் சொல்லியிருக்கிறாங்க, இந்த உலகத்திற்குரிய காரியங்களை குறித்து நம்ம கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி கர்த்தர் வந்து அதுல பேசியிருக்காங்க. என்னத்தை உண்போம், என்னத்தை சாப்பிடுவோம், இது எல்லாமே உலக கவலை. இப்படி நம்ம இருக்கும்போது கர்த்தருடைய சித்தத்தை கண்டிப்பா வந்து நம்மளால செய்ய முடியாது. கர்த்தர் நமக்கு வந்து ஒரு நல்ல ஆலோசனை கொடுத்திருக்காங்க. தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை முதலாவது நம்ம தேடணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி சிந்தனைகள் நமக்குள்ள வரும்பொழுதுதான் கர்த்தருடைய ராஜ்யத்தையும் கர்த்தருடைய நீதியும் தேட முடியாத அளவுக்கு நம்மளை தடைப்படுத்துது அப்படின்னு சொல்லி நான் தெரிந்து கொண்டேன்.
ஆமா, கரெக்டா சொன்னாங்க. இப்ப சிஸ்டர் சொன்ன பாத்தீங்கன்னா, நம்ம வந்து சிந்தையில வந்து காணப்படுற அந்த காரிய நிமித்தமா தேவன் வைத்திரு ஐயா அதான் சொல்ல வந்தாங்க, அவங்களுக்குள்ள தேவ வார்த்தை கிரியை செய்யாது, ஆவிக்குரிய காரியங்கள் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஐயா பேசணும் அந்த செய்தியில கேட்டோம். அப்போ தேவன் வைத்த உன்னதமான திட்டத்தை நிறைவேற்ற வேண்டுமானால் ஆண்டவர் வந்து ஆண்டுக்கு ஆண்டுக்கான காரியங்களை செய்ய முற்படும் போது இந்த வீண் சிந்தனைகள் வந்து கர்த்தருடைய காரியத்தை, கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு எந்த ஒரு காரியத்தை வந்து செய்ய அது வந்து தடையாய் விடுன்றதுதான் வந்து சிஸ்டர் சொல்ல வராங்க. நீங்க தான் பேசுறது
நான் எனக்கு உணர்த்தப்பட்ட காரியம் பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் மக்கள் வந்து எகிப்துல வந்து நானூத்தி முப்பது வருஷம் அவங்க வந்து அடிமை அடிமையா இருந்தாங்க. அடிமையா இருந்து அவங்களுடைய கூக்குரல் ஆண்டவர் கேட்டார். அவங்களோட சத்தத்தை கேட்டு ஆண்டவர் ஒரு மகிமையான வாக்குத்தத்தத்தை அவங்களுக்கு கொடுத்தாங்க. மோசேயை கொண்டு அவர்களை விடுதலையாக்கி அவங்களை வந்து வனாந்தரத்துக்கு வந்து அழைத்து கொண்டு போறாங்க, ஒரு மகிமையான வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ளும்படி. அந்த வர வழியில ஆனா நிறைய பேர் வந்து கர்த்தருடைய சிந்தை இல்லாம வீணான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தாங்க. வீணான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்ததுனால அவங்களுக்கு அந்த எகிப்தின் பாரமே இருந்தது, எகிப்தின் சிந்தையே இருந்தது. ஆண்டவர் வந்து மகிமையான காரியத்தை கொடுத்த போதிலும் ஆனா அவங்க வந்து அந்த அடிமைத்தனமே அவங்களுடைய சிந்தையா இருந்தது. அதனாலதான் அவங்க பாதியிலேயே அவங்க வந்து அழிக்கப்படும்படியான ஒரு சூழல் வந்தது.
கரெக்ட். அவங்க வந்து சிந்தையில வந்து கர்த்தர் செய்யற காரியங்களை, கர்த்தர் செய்யற கிரியைகளை வந்து அவங்க நோக்கி பார்க்காமல் அவங்க அந்த திடீர்னு பார்த்த ஒரு ஒரு செங்கடலையோ அவங்க பார்த்த அதை பார்த்துட்டு வழி அடைத்து போட்டதுன்னு சொல்லி அவங்க வந்து புலம்ப ஆரம்பிச்சாங்க. அப்போ ஆண்டு இத்தனை நாளா நானூத்தி முப்பது வருஷம் அடிமையா இருந்த ஜனங்களை கர்த்தர் வந்து அவங்க சத்தத்தை கேட்டுதான் கர்த்தர் விடுவித்தே கொண்டு வருகிறார். நம்ம நிமித்தமாக தான் கர்த்தர் கிரியை செய்கிறார் என்றதை அவங்க புரியாதபடி இருந்தாங்க. அது காரணம் வீண் சிந்தைகள்னால அவங்க வந்து அவங்க பிடிக்கப்பட்டு ஆட்கொண்ட ஆட்கொள்ளப்பட்டாங்க. அதனாலதான் அவங்களால வந்து தேவனுடைய பலத்த காரியத்தை, தேவனுடைய பலத்த கரங்களை, தேவனுடைய பலத்த கிரிகளை அவங்களால புரிந்து கொள்ள முடியல. அது மாத்திர தேவன் யார் என்பது தெரியாதபடிக்கு ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வாதைகள் வந்து இஸ்ரேல் தேசத்துல கர்த்தர் வந்து இஸ்ரேல் தேசத்து மக்களுக்கும் எகிப்து மக்கள் நடுவில் கர்த்தர் பெரிய அற்புதம் செய்கிறார். அது வந்து பார்வோனுக்கு வெளிப்படுத்துகிறார். அதெல்லாம் பார்த்த போதும் திரும்ப முறுமுறுக்கு முறுமுறுக்க ஆரம்பிச்சு. அது காரணம் வீண் சிந்தைகள். இதெல்லாம் நடக்குமா, வளாந்ததுல நம்மளுக்கு எப்படி நமக்கு வந்து நமக்கு வந்து மாம்சம் கிடைக்குமா, அப்பம் கிடைக்குமா நினைத்து சிந்தைங்க. சிஸ்டர் சொன்னாங்கல்ல, எண்ணத்தை உண்போம் எண்ணத்தை குடிப்போம். அந்த எண்ணம் தான் அவர்களை வந்து ஒரு வீணான சிந்தை தான் அவங்களை வந்து வழிநடத்த முடியாதபடிக்கு, கர்த்தருடைய காரியத்தை செய்ய முடியாதபடிக்கு ஒரு தடை கொண்டு வந்துச்சு. கரெக்ட்.
எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இந்த அப்போஸ்தலர் ஐந்தாவது அதிகாரத்துல வந்து அனனியா சப்பீராள் அவங்க காரியம், அவங்க வந்து அந்த இடத்துல தன்னோட காணியாட்சி வந்து அந்த இடத்துல விற்கிறாங்க.
அவங்க அந்த இடத்துல விற்கும் போது அதுல தனக்குன்னு ஒரு பங்கு அவன் வந்து எடுத்துக்கொள்ற காரியங்கள் நம்ம பார்க்கிறோம். ஆனா வந்து அவங்க தேவனை அறிந்தவர்கள் தான், தேவனுக்குரிய காரியங்கள் எல்லா கட்டளைகள் எல்லாவற்றையும் அவங்க கை கொண்டவங்க தான். அப்போ என்னென்ன காரியங்களுக்கு எப்படி செய்யணும்னு அவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனா அந்த இடத்துல வந்து அவங்க தனக்குன்னு ஒரு காரியத்தை செய்து கொண்டாங்க. அப்ப அது நிமித்தமாக தேவனுக்குரிய காரியங்களை அவங்களால சிந்திக்க முடியல. அந்த தனக்குன்னு காரியம், மாம்சத்தின் காரியம் வந்து நிமித்தமா வீணான சிந்தனை அவங்களுக்குள்ள வந்துருச்சு. அதனால அவங்க தேவனுடைய கட்டளையை விட்டு அந்த இடத்துல அவங்க வழிவிலகி போற காரியங்களை நம்ம பாக்குறோம்.
ரைட். அதான் பாருங்க, தாவீது சொல்றாரு இதுல சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி பதிமூணுல, ஆண்டவரே வீண் சிந்தையில் நான் வெறுக்கிறேன், உமது வேதத்துல பிரியப்படுகிறேன் அப்படின்னு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீண் சிந்தனை என்கிட்ட இல்லைன்னு சொல்ல வரல, வீண் சிந்தனை என்கிட்ட இருக்குது ஆண்டவரே. அந்த வீண் சிந்தைகள் எழும்பும் போது நான் அதை வெறுக்கிறேன். முதல் நம்ம அதை வெறுக்கணும். நம்ம அது இடம் கொடுக்க ஆரம்பிக்கும் போதுதான் நமக்கு வந்து அந்த சிந்தையானது நம்மளை பல இடங்களுக்கு கொண்டு போகும். ஒரு தவறான காரியம், எந்த ஒரு சிந்தையும் ஒரு பரிசுத்தமான சிந்தை, எந்த ஒரு பெரிய தேவ ஊழியக்காரனுக்கும் அந்த சிந்தை என்பது வரதான் செய்யும். அந்த பழைய சிந்தைகள், ஒரு சொன்னா பிறகு சொன்னாங்க, எழு எகிப்துல இருந்து வந்த அந்த எண்ணங்கள் அதெல்லாம் இருக்கும். ஆனா தாவீது சொல்கிறார், வீண் சிந்தை வெறுக்கிறதுக்கு முதல் நம்ம வந்து நம்ம வந்து அர்ப்பணிக்கணும். அப்போதான் வந்து கர்த்தர் வந்து வரவே இல்லைன்னு சொல்லுவார். வீண் சிந்தையை நான் வெறுக்கிறேன் ஆண்டவரே, அது வராதபடிக்கு ஆண்டவரே நான் உம்மை நேசிக்க, வேதத்தை நேசிக்க, உங்களுடைய வார்த்தையை நேசிக்க எனக்கு கிருபை தாங்கன்னு சொல்லி தான் கேட்கிறாரு. இப்போ வீண் சிந்தைகள் வருவது ஊழியக்காரங்க தான். அவங்க ரெண்டு பேரும் கர்த்தருக்கு அர்ப்பணிச்சா வர்றாங்க, ஆஹ் அனனியாலும் அனனியாலும் சப்பீராளும். ஆனாலும் அங்க வந்து கர்த்தருக்கு என்னுடைய காரியத்தை ஒருவேளை சிலர் நீங்க இப்ப அப்படின்னு சொல்ற ஆட்லாம் இருக்காங்க. நிறைய வந்து கள்ள உபதேசம் பண்ற ஆட்லாம் பாக்குறோம்ல, தேவனுக்கு ஒரு தேவனுக்கு ஒரு ராயனுக்கு ஒரு ராயனுக்கு கொடுன்னு ஆண்டவர் சொன்னாரு. ஒருவேளை அவங்க இப்படி இன்டர்பிரட் பண்ணிருக்கலாம். ஒருவேளை நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு சரியா அவர் கொடுக்கலாம். இன்னைக்கு அப்படிதான் நிறைய இடத்துல சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
உண்மை.
சோ அந்த மாதிரி காரியங்களை கூட நினைச்சிருக்கலாம். அப்போ அவங்க சிந்தை தான் அவங்களுக்கு எடுத்தது. அவங்களுக்கு இருந்து அதே சேரும் மனைவி இருந்துச்சு. ரெண்டு பேரும் மொத்தமா எல்லாத்தையும் அப்போஸ்தலர் பாதத்துல கொண்டு வைக்கிறாங்க. ஆனா அவங்க சிந்தைகள் இடம் கொடுத்தபடினால வீணான சிந்தை, நம்மள யார் நடத்துவா, எல்லாத்தையும் அவங்க கையில கொடுத்துட்டா நம்ம யார் நடத்துவா அப்படின்னு. அப்ப அத்தனை பேர் செய்திருக்காங்க. அவங்களாம் வந்து அப்போ வந்து அவங்க புரியாம செய்தார்களா அப்படின்னு பார்த்தா இல்ல, அவங்க உண்மையாவே கர்த்தரை நேசித்து காரியங்களை செய்தார்கள். அப்போ இந்த வீண் சிந்தை இடம் கொடுத்தனால்தான் அவங்க வந்து கர்த்தருடைய ஆஹ் சித்தத்தை செய்ய முடியாதபடிக்கு மரித்து போனார்கள். அதான் வேதம் சொல்லுகிறது. நீங்க என்ன இப்படி சொல்றீங்க?
அப்போ இவங்க எல்லாருக்குள்ள வீணான சிந்தை வர காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வேதத்துல இருந்து ஒரு வசனம் எனக்கு ஞாபகம் வந்தது. ஆஹ் ரோமர் ஒன்னு இருபத்தி ஒண்ணு, அதை நான் வாசிக்கிறேன். ஆஹ் அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள், உணர்வு இல்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப அவர்கள் தேவனை அறிந்தும் அவர்களை தேவன் என்று மகிமைப்படுத்தாமல் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கர்த்தர் வார்த்தை சொல்லுது. அப்போ அவங்க தேவன் யாருன்னு தெரியும், தேவனை மகிமைப்படுத்தாத ஒரு ஜனங்களுக்குள்ள இப்படிப்பட்ட வீணான சிந்தனைகள் உள்ள வரும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல அந்த நான் வந்து உணர்ந்து கொண்டேன். கர்த்தர் யாருன்னு தெரியும். பிரதர் சொன்ன மாதிரி இஸ்ரேல் ஜனங்களை வந்து கர்த்தர் வந்து வழி நடத்தி கொண்டு வந்தாங்க. கர்த்தர் யாருன்னு தெரியும், அவரோட வல்லமை என்னன்னு தெரியும். ஆனா கிரியைகள்னால, நம்ம செய்கிற ஊழியத்தினால, நம்ம எல்லா காரியத்திலுமே கர்த்தரை மகிமைப்படுத்தும் போது,
அவருக்கு முதலிடம் கொடுக்காம, முதலிடத்துல வைக்காம உலகத்தை முன்னிடத்தை வச்சு நடத்துறதுதான் அது.
ஆமா கண்டிப்பா, ஆமா
அவருக்கு அவர் தேவன் கொடுக்க வேண்டிய ஸ்தானத்தை தேவன் கொடுத்துட்டு வந்த முதன்மையான ஒரு மரியாதை கொடுக்காம இருக்கிறது தான் அவர் மையப்படுத்தாம இருக்கிற காரியம்.
ஆமா அவர் மகிமைப்படுத்தாமல் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா உலக சிந்தை, தேவையில்லாத காரியம், வீணான சிந்தனைகள் அவர்கள் வந்து ஆளுகை செய்யும்.
Correct correct
அப்படி வரும்போது அவங்களோட இருதயம் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவர்கள் இருளடைந்த இருதயமா மாறிடும் அப்படின்னு சொல்லி நான் புரிந்து கொண்டேன்.
ம்.
correct correct
விழுதலுக்கு முன்னானது வந்து மனமேட்டிமை அப்படின்னு நம்ம வேதத்துல பாக்குறேன்னு. அதே போல ஒருவன் ஒரு ஸ்தானத்திலிருந்து அவன் விழுறான் அப்படின்னா வீணான சிந்தையும் அதுக்கு ஒரு காரணமா இருக்குது. பாத்தீங்கன்னா சாத்தான் வந்து அவன் வந்து தேவனுக்கு ஈக்குவலா அவன் வந்து அவன் சிந்தையில தான் நினைச்சான். அவன் சிந்தையில சிந்திக்கும் பொழுதே அவன் தள்ளப்பட்டு அவனுடைய எல்லா வல்லமையும் கர்த்தர் உரிந்து போட்டார். சோ ஒருவன் அவன் ஸ்தானத்திலிருந்து நிற்கணும் அப்படின்னா அந்த வீணான ஸ்தா வீணான எண்ணத்துக்கு வீணான காரியங்களுக்கு அவன் இடம் கொடுத்துட்டானாவே அவன் விழுந்து போறான் அப்படின்றதுதான் வந்து ஒரு முக்கிய ஒரு காரியமா இருக்கு.
correct correct. நம்ம பார்க்கும்போது வீண் சிந்தைகள் வீண் சிந்தைகள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டே வரோம். அந்த வீண் சிந்தைகள் வருவதற்கு மெயினான காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க சொன்னது மாதிரி அது வந்து ஆண்டவருடைய காரிய வீணான சிந்தைகளை கொண்டு வர காரணம் சிந்தையினால்தான் வீணரானார்கள் அப்படின்னு நம்ம ரோமர்ல பாக்குறோம். ஏன் அது வந்து வீணான சிந்தை வருதுன்னு பாத்தீங்கன்னா, தெய்வம் அல்லாதவர்களை தெய்வம் நினைக்கிற காரியம், தங்களுக்கு எது உதவி செய்யலையோ அது உதவி செய்யும். ஒரு மனுஷால செஞ்சிட முடியும், ஒரு ஆர்கனைசேஷனால செஞ்சிட முடியும். இன்னைக்கு கூட பாரு, கர்த்தர் நிறைய பேரு ஆஹ் நம்ம நம்புவது விசுவாசிப்பதை காட்டிலும் வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த இந்த ஒரு இந்த ஒரு மனுஷால முடியும், ஒரு அதிகாரியில முடியும் நினைச்சு அவங்க யோசிக்கிறாங்க. அதனாலதான் அதை வந்து அவங்க வந்து எல்லாவற்றையும் மேலாக மாயையான மனிதர்களை அவங்க பின்பற்றினாலதான் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி காரியங்கள்லாம் வந்து அவங்களுக்கு தெய்வத்தை முன்னால வைக்காம தெய்வம் அல்லாத தெய்வம் நினைக்கிற காரியங்கள் தான் அவங்க மனுஷன் வர்றாங்க. தான் வீணான காரியத்துக்கு சிந்தைக்கு அவங்க இடம் கொடுக்குறாங்க. அதான் நம்ம ஐயா பேசுவ பாத்தீங்கன்னா, அந்த அவங்க இந்த வீணான சிந்தை வர்ற காரணம்னா துன்மார்க்கோட ஆலோசனை நடக்கிறாங்க, பாவியோட வழி நிக்கிறாங்க, பரியாசக்கு அவருக்கு இடத்துல உட்கார்றாங்க.
ம்.
அப்போ இதெல்லாம் வந்து அவங்க யார் நம்ம கூட இருக்கிறோமோ, நாம ஒரு நல்லவரா இருக்கலாம், நம்ம ஊர்ல இருக்கிற ஆட்கள் நல்லா இருக்கலாம், ஆனா இணைக்கப்படுற ஆட்கள் தவறு ஆட்கள் இருக்கும்போது அந்த இடத்துல வந்து ஆனா வீணான சிந்தைகளுக்கு அவங்க இடம் கொடுத்துருவாங்க.
ம்.
இங்க பாரு, யுத்தத்துக்கு வரும்போது எல்லாரும் கர்த்தருடைய ஜனங்கள் தான் போறாங்க. அதுல ஒருத்தன் ஆகானா இருந்தான். அவனுடைய காரியத்தின் நிமித்தமா அந்த இதுல இஸ்ரவேல் ஜனங்கள் மடங்கடிக்கிறத மாத்திரம் தோத்து போய் வெட்கப்பட்டு ஓடினார்கள். அப்ப காரணம் என்ன அப்படின்னா, எல்லாருக்குள்ளேயும் அந்த அந்த ஒரே மனம், ஒரே சிந்தை, தேவ சிந்தை, தேவன் வெளிப்படுத்துற காரியங்களுக்காக செய்கிற சிந்தை இல்லாத போனால்தான் அவங்களுக்கு வந்து அவங்களால அவங்க முழுதுமா அந்த காரியத்தை வந்து நினைக்க முடியல. அவருக்குள்ள ஒருத்தர் சாத்தானா இருந்தாங்க. யூதாஸ் கூட பாக்குறோமே, வேதம் சொல்லுதுல, எல்லாரும் வந்து ஆண்டவர் வந்து ஒரு முக்கியமான காரியத்தை பேசுறாரு, ஆனா உங்களுக்கு ஒருவன் ஒருவன் வந்து சாத்தானா இருக்கிறானே ஆண்டவர் சொல்றாரு.
ஆமா.
அப்போ வந்து ஒருத்தர் அந்த கிரியை செய்யற காரியங்கள் கர்த்தர் விரோதமா இருக்கு. சிந்தைகள்ல நீங்க நிறைய இடத்துல அதை நம்ம பார்க்கிறோம். பிரதர் சொன்னது அதான் கரெக்டான காரியம். வேற என்ன நீங்க நினைக்கிறீங்க?
அதான் இப்போ ஒரு மனுஷனுக்குள்ள வந்து பிரதர் சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா, நம்ம எதற்காக முன்குறிக்கப்பட்டிருக்கிறோம் அந்த நோக்கம் தெரியாதனாலதான் இன்னைக்கு வந்து விழுந்து போறதை வந்து பாக்குறோம். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அழைக்கப்பட்டவங்களுக்கு நமக்குள்ள வந்து இப்ப அன்னைக்கு கிறிஸ்துவின் சிந்தை இருக்கணும், உங்களுக்குள்ள பிரதானமா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பவுல் சொன்னார். அப்ப கிறிஸ்துவின் சிந்தை அப்படிங்கும்போது இன்னைக்கு பெரும்பாலும் எப்படி பேசப்படுது அப்படின்னா, ஆஹ் மன்னிக்கிற இருதயம், அவங்களுக்கு வந்து நேசிக்கிறது, அது வந்து கிறிஸ்துவனோட சுபாவம். ஆனா கிறிஸ்துவனோட சிந்தை அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது அவருக்குள்ள பிதாவினோட சித்தம் நிறைவேறணும், என்னை அனுப்பினோட சித்தம் நிறைவேறணும், அது ஒன்றுதான் அவரோட சிந்தையா இருந்தது தவிர மற்ற வீணான எந்த ஒரு சிந்தையும் இல்ல. அப்போ வீணான சிந்தைக்கு இடம் கொடுக்காம என்னை அனுப்பினவருடைய என்னை தெரிந்து கொள்ளப்பட்டு கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்படி நான் முன்குறிக்கப்பட்டிருக்கேன், என்னை அனுப்பினவர் அந்த சித்தம் நிறைவேறணும், எல்லா சூழ்நிலையும் நான் கர்த்தருக்காக நிக்கணும், அதுக்காக முன்குறிக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு அந்த சிந்தை இருந்தாலே தெரிந்து கொள்றேன்.
கரெக்ட். ஆண்டவர் பாருங்க, தாவீது கூட நீங்க பாத்தீங்கன்னா, தாவீது வந்து சொல்றாரு சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி பதினாறாம் வசனம். அதுல தாவீது என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, ஆண்டவரே என்னுடைய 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 உங்களுடைய வார்த்தையினால நான் பிழைத்திருக்கிறேன், என் நம்பிக்கையானது உமது மேல இருக்கணும், தகாத சிந்தனைக்கு நான் இடம் கொடுத்துறாதபடிக்கு. தாவீது சொல்லும் போதெல்லாம் பாருங்க, அவர் சொல்ல வரும்போது என்னோடு இருக்கிற ஜனங்கள் ஆண்டவருடைய பொல்லாத சிந்தைக்கு இடம் கொடுக்காத உன்னை பாதுகாத்துக் கொள்ளும்னு சொல்ல வர்றாரு. அப்படின்னா என்னன்னா, எனக்கு பொல்லாத சிந்தனை எனக்கு வந்து இல்லாம இல்லை இருக்குது, அதை நான் வந்து முன்னால கொண்டு வராதபடிக்கு உங்களுடைய பரிசுத்த சிந்தனைக்குள்ள வரணும். என்னோட இருக்கிற நண்பர்கள் பாருங்க, அவங்க வந்து கூட எல்லாரும் நல்லவர்கள் இல்லை, எல்லாரும் உண்மையா ஊழியர் செய்யறவங்க இல்லை, எல்லாரும் கர்த்தருக்கென்று கனி கொடுக்கிறவங்க, எல்லாரும் கர்த்தர் ஓடுறவங்க, அதுல ஒரு சிலர் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஆட்களோடு இணைந்து விடாதபடிக்கு என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி தாவீது சொல்ல வருகிறார். அப்போ வந்து மாயான இருதயத்தை பற்றி கொள்ளாம இருக்கிற அந்த மனசு எனக்கு வேண்டும் ஆண்டவரே. வீணான மாயைகள் பின்பற்றி போறனால்தான் அவங்களுக்கு தேவ சித்தை விட்டு பல காரியங்கள் வந்து தேவனோடு பெரிய காரியம் செய்ய கர்த்தர் அழைத்திருப்பார். ஆனா அவங்களால அந்த காரியம் செய்ய முடியாதபடிக்கு அவர்கள் வந்து தங்கள் வீணான சிந்தனாலே வீணான சிந்தையினாலே கர்த்தரை விட்டு விலகி போய் பாவத்துக்கு. பாருங்க, இன்னொரு காரியம் பாத்தீங்கன்னா, அது நியாய தீர்ப்புல கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி. வீணான சிந்தனை வந்து நியாய தீர்ப்பு கொண்டு வருமா? நம்ம வரைக்கும் நினைச்சு பார்த்தே இல்லை. என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, கண்டிப்பா.
அது வந்து நம்ம வந்து ஒருத்தர் ஒரு கொலை செய்தா பாவம், ஒருத்தர் வந்து நம்ம வந்து அவங்கள அவங்கள வந்து தவறா நம்ம வந்து நம்ம அவங்கள வந்து பேசிட்டா பாவம், இதெல்லாம் நியாயத்தை நிறைய பாக்குறோம், தேவனுடைய ஊழியத்தை தூஷிக்கிறது. ஆனா நம்முடைய சிந்தையே நம்மையே கரைப்படுத்துது. அது நிமித்தமா நியாய தீர்ப்புல கொண்டு வரப்படுவோன்ற வசனத்தை நம்ம வந்து பார்க்கும்போது ரொம்ப அது ஆச்சரியமா இருக்கு.
கண்டிப்பா.
நீங்க என்ன நினைக்கிறீங்க அது குறித்து? அந்த வார்த்தை
அப்படிதான் நான் வேதத்துல ஒரு வார்த்தை அற்புதமா இருக்கு. ஆண்டவர் வந்து இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு அப்புறமா அந்த விபச்சாரத்தை குறித்து ஒரு அருமையான ஒரு ஒரு வசனம், ஒரு ஸ்திரீயை நீ இச்சையோடு நீ அதை நீ பார்ப்பாயானால் நீ அந்த ஸ்திரீயோடு விபச்சாரம் பண்ணி ஆயிற்று. அப்போ சிந்தையில நீ அப்படி நினைக்கும் பொழுதே அந்த பாவத்தை நீ பண்ணிட்ட அப்படின்ற ஒரு வார்த்தை அருமையா வந்து அதை கொடுத்திருக்கிறாங்க ஆண்டவர். சோ அப்ப சிந்தை எவ்வளவு வந்து நம்ம அதை கட்டி காக்கணும் அப்படின்றத வந்து கர்த்தர் அழகா இந்த வசனத்தின் மூலமா நமக்கு வெளிப்படுத்துறாங்க.
கரெக்ட். நியாய தீர்ப்புல கொண்டு வருகிற எதிர்மறையான சிந்தனைகள் தான் அது. அது தாவீது வந்து அதுல பாத்தீங்கன்னா, இப்போ பிரதர் சொன்ன மாதிரி சங்க நூத்தி பத்தொன்பது நூத்தி பதினெட்டுல இருந்து நூத்தி இருபது வரைக்கும் பாத்தீங்கன்னா அதுல சொல்லுகிறது, ஆண்டவரே உம்முடைய உமக்கு உமது நியாய தீர்ப்பு உண்டு என்று நான் அறிந்திருக்கிறேன். அவருக்கு முதல்ல ஆனா கர்த்தர் நியாயத்திலே கொண்டு வருவார் எதையும் அப்படின்றத தாவீது யோசிக்கிறார். அதனால உம்முடைய வார்த்தைகள் உம்முடைய பிரமாணம் விட்டு விலகிறவர்களை நீ மிதித்து போடுவீர். அந்த வசனம் அப்படிதான் வருது. பூமியில துன்மார்க்கர் யாவரையும் களிம்பை போல அகற்றி விடுவீர் என்று அந்த வசனம் சொல்லுது. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி பதினெட்டுல இது வரைக்கும் படிச்சுன்னா, அப்போ அந்த நியாய தீர்ப்பு உண்டு. கர்த்தர் நம்ம சிந்தை நிமித்தமாய் பாவம் செய்யும் போது நம்மளை கர்த்தர் நியாய தீர்ப்புல கொண்டு வருவார். நியாய நிறைய பேர் நியாய தீர்ப்பு பத்தி தெரியல.
ஆமா,
நியாய தீர்ப்பு இருக்கின்றதே நிறைய கிறிஸ்தவர்களே அது குறித்து அப்படிலாம் இருக்குதா? அவர் இயேசு கர்த்தர் வந்து மன்னிக்கிறவர், எல்லாத்தையும் மன்னிக்கிறவர், மன்னிக்கிறவர் தான், மனமுருகிறவர் தான். ஆனா அவன் கிரியை செய்கிற கிரியை தக்கதாய் பலன் அளிக்கிற கர்த்தர், நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும். அப்ப சிந்தை நம்மளுக்கு வந்து இப்படிப்பட்ட தீமையான காரியம் வரும்போது கர்த்தர் வந்து அதை நியாயத்திலே கொண்டு வருவார். அந்த நியாய தீர்ப்புக்குள் உள்ளாக்கப்படும் என்பதுதான் கர்த்தர் சொல்றாரு. அந்த நியாய தீர்ப்புல கொண்டு வருவார் கர்த்தர் என்பதை மனதில் வைத்து இருக்கிறவங்களால தான் இந்த சிந்தையை வந்து காத்துக்கொள்ள முடியும்.
கண்டிப்பா.
ஒரு பயம் இருக்கும் கர்த்தர் மேல இருக்கிற அந்த பயம். ஏன் நிறைய பேருக்கு இந்த அந்த வீணான காரியங்களை சிந்திப்பது காரணம் என்ன?
ஆனா இப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையில இந்த வீணான சிந்தைக்கு நம்ம இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுதான் நம்ம விடுதலைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமா மாறிடுதுங்க. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீணான சிந்தைக்கு ஒப்பு கொடுக்கும்போது நம்ம ஜெபிக்க நினைக்க நினை ஜெபிக்க ஜெபிக்கணும்னு நம்ம வந்து கர்த்தருடைய சமூகத்துல போனாலும் அந்த ஜெபம் கர்த்தர் கேட்கிற மாதிரி இருக்காது. ஏன்னா உன் சிந்தை முழுவதும் கரப்டா இருக்கும். தேவையில்லாத காரியங்களை சிந்திக்க நீ என்னதான் நீ முழங்கால் படிட்டு நீ வந்து கண்ணை மூடி ஜெபிச்சிருந்தாலும் உன் இருதயம் ஆண்டவரோடு கூட வந்து ஒன்றிணைக்கப்படணும்.
கரெக்ட்
ஆமா.
ஆனா வந்து உன் இருதயம் வந்து உலகத்தின உலகத்துல சுத்தி இருந்தா இந்த வேற சில காரியங்களை அது வந்து உன் சிந்தை இருக்கும்போது அந்த ஜெபம் கேட்கப்படாது. நீ வேதத்தை நீ தியானிக்கும் போதும் அதனுடைய அர்த்தமும் அதனுடைய ஆழமும் உனக்கு புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா உன் சிந்தையில வீணான காரியங்கள் இருக்கிறதுனால இப்படிப்பட்ட கிரியைகள்ல வந்து வந்து நம்ம வந்து மாட்டிக்கொள்கிறோம் அப்படின்றது வந்து நம்ம பார்க்கிறோம் முடியுங்க.
கரெக்ட்.
இது வந்து இன்னொன்னு ஒரு காரியம் என்ன, பிரதர் சொன்ன மாதிரி நம்ம பர்சனல் ப்ரேயர் லைஃப்ல ஜெபத்துல கர்த்தரோட சமூகத்துல காத்திருக்கும் போது நம்ம நம்மளை காட்டிலும் சத்துரு இதை வந்து அதிகமா தெரிந்திருக்கிறதுனாலதான் அப்ப இவங்களை வந்து மற்ற காரியங்களை வந்து வெளியில வெளியரங்கமா இவங்களை பாவம் செய்ய வைக்க முடியாம இருக்கும்போது வெளியரங்கமா சில பேர் பாவம் செய்வதற்கு பயப்படுவாங்க. ஆனா இவங்களை சிந்தனையிலையும் இவங்களை பாவம் செய்ய வைத்து சிந்தனை இவங்களை சிறைப்பிடிச்சிட்டாலே இந்த ஆத்மாவை வந்து நம்ம வந்து கர்த்தரை விட்டு வழி விலக செஞ்சிடலாம் அப்படிங்கிறது.
கரெக்டான காரியம்.
இது சத்துரு வந்து இதை ஃபுல்லா இந்த காரியத்தை அறிந்திருக்கிறதுனாலதான் இன்னைக்கு வந்து அநேகரோட சிந்தை மேற்கொள்ள முடியாம தடுமாறுறோம் அப்படிங்கிறது வந்து புரிந்து கொள்ள முடியுது.
அப்போ இந்த சிந்தையை வந்து சத்துரு கை வச்சுட்டா நம்ம எவ்வளவுதான் ஊழியம் பண்ணி எவ்வளவுதான் நம்ம வந்து கர்த்தருக்கு நம்ம காரியம் செய்தாலும் நம்முடைய ஜெப அறையில நம்ம தனிப்பட்ட அந்த ரங்கத்துல கர்த்தர் முன்பாக செய்யப்படுற காரியமும் ஒரு கரையா இருக்குது, ஒரு கலையா இருக்குது.
ஆ, கண்டிப்பா. ஆமா
அது சத்துரு பிடித்து நம்ம எவ்வளவு பயங்கரமா பல மணி நேரம் ஜெபித்தாலும் நமக்கும் கர்த்தருக்குள்ள நம்ம ஜெபிக்கிறது பரலோகத்துக்கு போகல, நம்ம கூரையை தாண்டல அப்படின்றது காரணம்னா அவன் நம்ம வெளியே நல்லா ஜெபிப்போம், அந்நிய பாஷையில ஜெபம் பண்ணுவோம், நல்லா வந்து சத்த உயிர் ஜெபம் பண்ணுவோம், பல வார்த்தையில பேசி ஜெபிப்போம். ஆனா நமக்கும் கர்த்தருக்குள்ள அந்த இருதயத்துக்குள்ள ஒரு மனம் இல்லாதபடிக்கு, அந்த நமக்கு ஆண்டவருக்கு இருக்கிற அந்த இன்டிமசி இல்லாதபடிக்கு இருக்கிற காரியத்தை சத்துரு செய்வோம் அப்படின்னு தான் பிரதர் சொல்ல வர்றாரு.
ஆமா ஆமா
ஆனா அதே போல ஒரு காரியம் நீதிமொழிகள்ல சொல்லப்பட்டிருக்கு. நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரத்துல, நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல, ஆலோசனையின்மையினால் எண்ணங்கள் சிந்தியாமற் போகும், ஆலோசனைக்காரர் அநேகர் இருந்தால் அவைகள் உறுதிப்படும் சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல இந்த நாட்கள் நம்ம பாக்குறோம், நம்ம தேவனுடைய காரியங்களை செய்யறவங்க வந்து அந்த இடத்துல தன்னுடைய காரியங்களை செய்யறாங்க. இப்போ அந்த இடத்துல அவங்க ஆலோசனை சொல்ல தன்னுடைய காரியங்களை செய்யறது நிமித்தமா தேவனுடைய காரியத்துல வீணான காரியங்களை கொண்டு வந்து அவங்க இணைக்கிறத பாக்குறோம். அது நிமித்தமா கர்த்தரை விட்டு அவங்க வழி விலகி போறாங்க. அப்போ முதலாவது தேவனுடைய காரியங்களை செய்யும் போது தேவனிடத்திலிருந்து ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளணும். நம்ம ஆலோசனை இல்லாம கர்த்தருடைய காரியத்தை செய்யும் போது வீண் காரியங்கள், வீண் சிந்தனைகள் தான் முதலாவது நம்ம இருதயத்தை நிரப்பும். அப்ப அந்த காரியத்தை வந்து நம்ம கர்த்தருடைய காரியங்கள்ல வந்து அதை செய்யறத பாக்குறோம். அது நிமித்தம் அநேகர் வந்து தவறான உபதேசங்கள், தவறான போதகங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத ஆராதனைகள் கூட தன்னுடைய காரியங்களை நினைத்து அதை செய்யற காரியங்கள் பாக்குறோம்.
அப்போ கர்த்தர் வந்து எந்த ஒரு காரியம் செய்யும்போது தேவனுக்கு பிரியம் நம்ம சிந்தையில கரெக்டானா இப்ப செய்யப்படுற ஊழியங்களும் கரப்ஷனா தான் இருக்கும். அப்ப அதனாலதான் பாருங்க, அவங்க எந்த ஒரு காரியத்தை கர்த்தர் எடுத்து செய்தாலும் அதுல வந்து ஒரு தடுமாற்றம் இருக்கும். அவங்களால ஃபுல் ஃபிளெஜ்டா அதை பண்ண முடியாது.
ஆமா.
அவங்க ஒரு ஒரு எந்த ஒரு காரியத்தை செய்தாலும், எந்த ஒரு சின்ன காரியம் செய்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த டேலண்டை காண்பிப்பாங்களே தவிர அவங்க அது தேவனுடைய காரியத்தை செய்கிறோம் என்று ஒரு பயம், ஒரு நடுக்கம். அதனால ஏன் அவங்க வந்து வீணான சித்தம் கொடுக்குறாங்கன்னா, அவங்களுக்கு தேவனுக்கு பயப்படுற பயம் இல்லாமல் போன போல யாருக்காக செய்யறோம்? கர்த்தருக்காக செய்வோம். வானந்து உண்டாக்குற கர்த்தரத்துல கர்த்தர் வந்து நம்ம அழைத்திருக்கிறார், ஊழியம் செய்ய வருகிறோம், ஜெபிக்க வரோம், கர்த்தர் கிரியை செய்ய வருகிறோம். அதுல தேவ சித்தமில்லாதபடிக்கு அவங்களுடைய பர்சனல் காரியத்தை அவங்கள தங்களை இதான் மேட்டிமை.
எனக்கு எல்லாம் தெரியும், நான் நல்லா மியூசிக் வாசிப்பேன், நான் நல்லா பாடுவேன், நான் நல்லா ஜெபிப்பேன், நல்லா செய்தி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி வரும்போது அவங்களுக்கு சுயமான காரியம் உள்ள வரனால வீணான சிந்தையினாலே அவர்கள் வீணராகிறார்கள்.
சிந்தனைகள்.
இது நியாய தீர்ப்புல கொண்டு வந்து நிற்க வைக்கும் என்பதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்து ஒரு காரியம்.
ஆமாண்ணா, இப்போ சிஸ்டர் சொன்ன மாதிரிதான் இப்போ நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கோம். ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்று கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு தேவ வசனங்களை தியானித்து எல்லாமே நம்ம செய்யறோம். ஆனா எதிர்மறையில யார் என்ன வார்த்தை பேசினாலுமே முதலாவது அதை நம்ம சிந்தைக்கு தான் நமக்கு வந்து கொண்டு வரோம். அப்படி நம்ம கொண்டு வரும் பொழுதே அவங்க என்ன பேசுறாங்க, இது எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி முதலாவது நம்ம அறிந்து கொள்ளணும். இது எதை நோக்கி நம்மளை வந்து நகர்த்துது, நம்ம அடுத்தது நம்ம செய்வதற்கு கர்த்தரிடத்திலிருந்து ஆலோசனை பெற்றுக்கொள்வது நமக்கு உதவி செய்யும். ஒருவேளை ஒருத்தர் சொல்றாங்க, அதை நம்ம உடனே நம்பிவிட்டு அதை நம்ம பின்பற்ற ஆரம்பிச்சோம் அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தை வந்து நம்ம மறந்து போயிடுவோம். ஆனா எப்பொழுதுமே வந்து நம்ம கர்த்தருடைய வேத வசனத்திலையும் கர்த்தருடைய அந்த ஜெபத்திலையும் நம்ம காத்திருக்கும் போதுதான் நம்மளால நிலை நிற்க முடியும். அப்
சிஸ்டர் சொல்ற பார்க்கும்போது ஒரு காரியம், மற்றவங்க சொல்ற காரியங்கள்ல மைண்டுக்குள்ள கொண்டு வருவதற்கு இது வந்து ஆவிக்குரிய காரியங்களும் சரி. இப்போ பொதுவாக சில நம்ம கோவப்படுத்தி பேசுவாங்க, சிலர் நம்மளை திட்டுவாங்க, சிலர் வந்து நம்மளை வந்து கடிஞ்சு பேசுவாங்க, நம்மளை ஒரு முறுமுறுப்பாங்க. நம்ம கர்த்தருடைய காரியத்தை செய்யும் போது இதை நம்ம மைண்ட்ல சில பேர் கொண்டு வந்துருவாங்க, இதை வச்சே யோசிச்சு கொண்டே இருப்பாங்க. ஆனா தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்ற முடியாம போயிடும். இந்த மாதிரி காரியங்களால அது வசனம் சொல்லுது, அவர்கள் கர்த்தருடைய காரியங்களுக்கு கிரியைகளுக்கு அந்நியரா அந்தகாரப்பட்டு அவர் சிந்தையில வீணரானாலும் வசனம் இருக்கு.
ம்.
அப்ப இது காரணம் என்ன அப்படின்னா, மற்றவர்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் தேவனுடைய சமூகத்தில் வரும்போது நம்ம சிந்தனைகள் நியாய தீர்ப்புல கொண்டு வரப்படும். அது ஆவிக்குரிய காரியமா இருக்கலாம், உலகத்தின் காரியமா இருக்கலாம், எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் சிந்தைகள் வந்து நம்மளை கரெக்ட் பண்ணி அதை நியாய தீர்ப்புல கொண்டு நிற்க வைக்கும் என்பதுதான் இதை நம்ம பார்த்து சொல்கிற காரியம். நம்ம பேச இது வரைக்கும் எல்லாரும் பேசும்போது பார்த்த காரியத்தை பார்த்தா இன்னும் நிறைய காரியம் நம்மளோட இருக்கும்.
ம்.
நம்ம வந்து நமக்கு வந்து நேரம் இல்லாத காரணத்தால நம்ம நிகழ்ச்சி முடிக்கிற நேரத்துல நம்ம வந்திருக்கிறோம். அதனால நம்ம அடுத்த முறை திருப்பி இந்த குறித்த இந்த காரியத்தை குறித்து நம்ம நம்ம சிந்தித்து இன்னொரு டாபிக்ல நம்ம கடந்து வருவோம். கர்த்தர் நம்ம நிறைய காரியங்களை பேசிட்டார். இப்போ நிறைய காரியம் இருக்குது, பேச பேசாலும் நம்ம டைம் இல்லை.
ம்.
சரியா? உங்களோட எங்களோட வந்து நம்மலாம் வந்து இந்த காரியத்தை கர்த்தர் சமூகத்துல பேசுவது ரொம்ப ஆசீர்வாதம். என்ன நேயர்களே, நம்ம எல்லாரும் இந்த காரியத்தை குறித்து அறிந்தோம், கேட்டோம். உங்களுக்கு நிறைய காரியங்கள் வீணான சிந்தை குறித்து பல காரியங்கள் கேள்விகள் வந்திருக்கும். நீங்க அதை மனசுல வைத்து அதற்கான காரியத்துக்காக ஜெபிங்க. நம்ம மீண்டும் ஒரு முறை அடுத்த ஒரு ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதெல்லாம் வேதனை உண்டாக்குற சிந்தனைகள், ஒரு வேதனை உண்டாக்குற காரியம் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்து நாம் கடந்து போக போறோம். வேதத்துல வேதனை எதெல்லாம் உண்டாகுன்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவர் சொல்ற மெயினான காரியம் ஐஸ்வர்யம். ஒருத்தர் ஐஸ்வர்யம் இருக்கும்போது அந்த ஐஸ்வர்யத்தின் நிமித்தமா தான் அவர் பெரிய கேடு.